வாயா, யூடியூப்ல பணம் வந்துச்சுன்னா நான் உனக்கு புடவை எடுத்து கொடுக்குறேன் வாயா. மடிப்பா சேலை கட்டிக்கின்னு பார்த்தேல அங்கே கேட்டேல அங்கே அப்படின்ட்டு நான் உன் தாத்தா போட்ட முன்னாடி நிற்க வச்சு நான் அழகு பார்க்குறேன் வாயா. ஆ வா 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 சீக்கிரம். ஐயா யார் பார் வந்து யூடியூப்ல வந்து காசு வாங்கிட்டியா காசு வாங்கிட்டியா காசு வாங்கிட்டியா இதே கொஸ்டின் தான். ஆ என்ன ஐயா பண்ணுறது? நீ என்ன கேட்குற? ஒரு லட்ச ரூபாய் வாங்குறியான்னு கேட்குற. ஐயா ஒரு லட்ச ரூபாய்லாம் வாங்கல ஐயா, நம்ம காசு வாங்கிட்டோன்னா உன் பேத்தி கையில் பிடிக்க முடியாது, நீ ஃபீல் பண்ணாத ஐயா. இன்னைக்கு ஜெயிக்கலனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் ஜெயிப்பேன் சரியா? அதனுடைய பங்கு உனக்கும் இருக்கும் சரியாயா? ஃபீல் பண்ணாது வா. ஜூஸு தானே வா, நான் பவி வாங்கினா சொல்லிக்கிறேன், வாங்கின்னு வருவா வா. என்ன பண்ணுறது இப்போ? ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. குளிர்து வேற, என்ன பண்ண? இந்த குளிரில் உனக்கு ஜூஸா? இந்த குளிர்லலாம் ஜூஸ் குடிக்கக்கூடாது.
ஆண்டி ஆண்டி துட்டுலாம் வந்துச்சா இல்லையா?
என்னம்மா
வீடெல்லாம் டெய்லி எடுத்து போடுறீங்க.
நீ லைக் பண்ணுறியம்மா என் வீடியோக்கு?
ஐயோ தெரியலையே, இல்லை
ஆ இப்படி இருந்தால் உன்ன மாதிரி நல்ல மனுஷெல்லாம் இருந்தால் நான் எப்படிம்மா பணம் வாங்கிடுவேன்?
சேனலே தெரில அண்ணி.
சேனலே தெரியாமல் நான் வீடியோ எடுத்து போகிறது மட்டும் உனக்கு தெரியுதாம்மா? நாம்மா இப்படியெல்லாம் பண்ணுறேன். Mithunkima யூடியூப் சேனல் சரியா?
சே
கொஞ்சம் ஆதரவு கொடுமா எங்களுக்கு.
சரிங்க ஆண்டி, சரி இப்பயே போய் பார்க்குறேன்.
ஆ ஆ இன்னும் காசெல்லாம் வாங்கலை, காசெல்லாம் வாங்கினா உனக்கு சொல்கிறேன் சரியா?
ஆ
ஆ உன்ன மாதிரி ஆளெல்லாம் வச்சுக்கின்னு என்ன பண்ணுவோம்? இதே தெருவில் போகிறேன் இதே தெருவில் வரேன், வீடியோ மட்டும் எடுக்கிறேன், ஆனாலும் போடுறேன்னு மட்டும் சொல்கிறதுக்கு தெரியுது, ஆனால் லைக் பண்ணுறதுக்கு தெரியல, கமெண்ட் பண்ணுறதுக்கு தெரியல. எப்படிம்மா அதெல்லாம்? இது பாரு என் பொய்ப்பு பாரு, காலையில் ஏந்தி ஸ்கூலுக்கு அனுப்பணும், ரெடி பண்ணணும், தண்ணி எடுக்கணும், வேலை செய்யணும், துணி துவைக்கணும், எல்லாம் வேலை செஞ்சுட்டு இது பாரு என்ன பண்ணுற, நூல் இஷ்டனுங்கிறேன். என்ன பண்ண முடியும் நான் சொல்லு பார்க்கலாம். இவ்வளோ வேலை கிடக்குது எனக்கு, பசங்களை வேறு படிக்க வைக்கணும். சரி உங்களையும் உங்களை மாதிரி நம்ம தெருவுலலாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, கமான்பேட்டிலேருந்து பார்க்குறாங்க, வாணிகுளத்துலேருந்து பார்க்குறாங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்க்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. அதுக்காக நம்ம காசே வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டுனுங்கிறேன். நீ என்னன்னாக்கா வந்து கேள்வி கேட்குற, என்ன தகுமா?
பொ பொம்பளைன்னா வேலை செய்யறதுக்கு தான் பொம்பளை.
ஆ ஆமாம்.
அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறேன் எப்படி எப்படிலாம் ச சர்ப்ரைஸ் பண்ணுறதுலாம்.
ஆ ஆ
எனக்கு மட்டும் சொன்னியா பார்த்தியா?
ஐயோ நீ ஃபோன் எடுத்துனம்மா, உங்கள் வீட்டில் யார் இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் ஃபோன் எடுத்துன்னு வா, நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன். நீ உக்காந்து எல்லாத்துக்கும் லைக் போட்டு கமெண்ட் கொடு, ஷேர் கொடு, எல்லாமே கொடு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நானும் சக்ஸஸ் ஆகி யூடியூப்பில் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுருவோம் சரியா?
எனக்கு அதான் வேலையா? எனக்கு படிக்கிற வேலை இல்லையா?
ஆ படிக்கிற வேலை இல்லையாவா? இதுவும் சும்மா ஒரு ஜாலி தான். இப்பெல்லாம் ஃபோன் இல்லாமல் யார் இருக்கிறாங்க? தூங்கி ஏந்த உடனே டர்ரு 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 ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தூங்குறதுலேருந்து பாத்ரூம்ல இருந்து ஊருக்கு அதை பேசும்போது கூட ஃபோன் ஆகி போச்சு இப்பெல்லாம். என்ன பண்ண முடியும் சொல்லு?
ஃபோனே தர மாட்டேங்கிறாங்க. நான் தான் பண்ணுறதுன்னு தெரில.
ஃபோன் தராமல் இருக்கிறது தான் நல்லது. படிச்சுமா ஏதோ கொஞ்ச நேரம் வீடியோ பார்த்தோமா அப்படின்னு போகணும். எல்லாரும் ஃபோன்லேயே முழுகக்கூடாது.
எங்கள் டேடி மம்மி யாருமே தர மாட்டேங்கிறாங்க.
ஆ என்ன பண்ணுறது? அதில் ஆயிரத்தி எட்டு நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயங்களும் இருக்குது. நம்ம நல்ல விஷயம் மட்டும் நம்மளுக்கு தேவையானது மட்டும் எடுத்துக்கணும், மற்றது விட்டுடணும்.
நான் எங்க லைக் பண்றது, ஷேர் பண்றது?
அதனால தான் உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கல. உங்கள் பேரண்ட்ஸுங்கெல்லாம் ரொம்ப கு என்னது குட்டாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு நன்றி சொன்னேன்னு சொல்லு, சரியா?
சரி சொல்கிறேன்.
ஆ
நீ எப்படி காசு வாங்குவே ஆண்டி?
அதான் காசு வாங்கினா கண்டிப்பாம்மா ட்ரீட் வைக்கிறோம்மா, பெரிய ட்ரீட்டா, சரியா?
சரி.
ஆ ம் என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியல. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறாங்க. அது வரைக்கும் சந்தோஷம் எனக்கு.
அதான் துட்டு தான் வீடியோ டெய்லி எடுக்கிறியா, அதுக்கு துட்டு தருவாங்கல்ல. இது இது நூல் இது எவ்வளோ தராங்க உனக்கு துட்டு?
இதுவா இருபத்தஞ்சி ரூபாய் தராங்க. என்ன பண்ணுறது?
ம்.
ஆ
தூசிலாம் மூக்கில் போதே.
அது ஈஸிக்கு தான் இல்லை. சரி சும்மா டைம் பாஸுங்க. ஒரு பூக்கு வாங்கிக்கிறேன் பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு. என்ன பண்ணுறது? வண்டி துடைக்கிறதுக்கெல்லாம் வச்சுக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு ரெண்டு சைக்கிள் இருக்குது, அதெல்லாம் துடைக்கிறதுக்கு போகணும்.
ம்
என்ன பண்ணுறது? அப்படியே உக்காந்து ஈசுக்குன்னு கடுக்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு கிலோ துணி ஈசிப்பேன்.
ஆ
ஆ என்ன பண்ணுறது? காலெல்லாம் அப்படி கிடக்குது. ஆனால் உங்கள் அப்பா அம்மா ரொம்ப உன்னை நல்லா வளர்த்துக்கிறாங்கம்மா. அம்மா நன்றி சொன்னேன்னு சொல்லுமா. ஃபோனெல்லாம் கொடுக்காம கொடுத்துக்கிறாங்க பார்த்தியா? எவ்வளோ பெரிய சாதனை இந்த காலத்தில் போய் உனக்கு ஃபோன் கொடுக்காம இருக்குது சொல்லு. என் பிள்ளைங்கெல்லாம் தூங்கி ஏந்ததும் ஃபோன், பாத்ரூம் போனால் ஃபோன், இங்கே போனால் ஃபோன், அங்கே போனால் ஃபோன். என்ன பண்ணுறது இப்போ? அந்த மாதிரி ஆகி போச்சு. இருந்தாலும் வரேன்னு சொல்லு நாளைக்கா.
சரி
ஆ ஆ சரியா? நாளைக்கே வந்து உங்கள் அப்பா அம்மாவை பார்த்துட்டு நன்றி சொல்லிட்டு வரேன்.
நீங்க வீடியோ எடுக்கிறீங்க இல்ல?
சரி.
என்ன பண்ணுறது சொல்லு பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்குது.
நீங்க வீடியோ எடுக்கிறீங்க.
ம். நீங்கள் வீடு எடுக்கிறீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களே கெட்டு வச்சுக்கிறீங்களே.
என் சின்ன புள்ளி வீடியோலேயே வரமாட்டான். நிறைய பேர் கேட்குறாங்க வீடியோ எங்கே வீடியோ எங்கே மித்துன்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து வீடியோக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பெரிய மட்டும் கொஞ்சம் வருவான், தனிஷ்கர் மட்டும் வீடியோக்காக.
ஆ
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மித்து நல்லா படிக்கிறான், தனிஷ் ஓரளவுக்கு படிக்கிறான். என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. என்ன பண்ணுறது? உக்காந்து இதை சிக்கி எடுத்துக்கினேன் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. இந்த கோமதி ஆண்டி வேறு போகாதே இருக்கிறேன். அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்கணும், சரியா? பார்த்தா தான் தெரியும் கோமதி ஆண்டி கதெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
இவ்வளோ ஊரா ஊராமட்டுக்கார வேலையா?
ஏன் அவங்க வீட்டாண்ட போல?
யார் வீட்டாண்ட போனோமா நாளைக்கு?
கோமதி ஆண்டி வீட்டாண்ட.
இந்த
கோமதி ஆண்டி எங்கே எங்கன்னு கேட்டுருந்தாங்க.
ஆ ஐயோ அது ஏன் கேட்குற?
வீடியோ போடுறவங்க எங்க?
தை மாசத்துலேருந்து தை மாசத்துலேருந்து சாமி கும்பிட்றதே போச்சு. வீட்டு வாசல் கழுவ, சாமி கும்பிட இப்படியே போச்சு. இனிமேல் தான் கொஞ்சம் ஃப்ரீயாகுவேன். இதுக்கப்புறம் தான் போகணும் கோமதி ஆண்டி வீட்டுக்கு.
சரி, நான் போய் கோமதி வீட்டாண்ட போயிட்டு பார்த்துட்டு போகிறேன் வீட்டு.
ஆ சரி சொல்லுண்ணா, என்ன ஏதுன்னு கேட்டு வை.
ஆ சரி சரி
நாளைக்கே வரேன் சரிதானா?
சரி சரி சரி.
ஆ ஆ நாளைக்கே வராங்களான்னு சொல்லு.
ஆ சரி சரி, பாய்.
ம் சரி. ஆ சரிம்மா, பாய்மா. பத்திரமா போம்மா கண்ணே.
ஆ சரி.
ஆ பத்திரம் பத்திரம்.
ஆ சரி, வெண்டி எடுத்துட்டு வந்துக்கிறேன், வெண்டியில் தான் போகணும்.
ம் ம் சரி பத்திரமா பத்திரமா போய் வா.
ஆ சரி சரி.
நம்ம நல்லா போனால் கூட அப்போ எதிர்க்கிறவங்க வந்து இச்சு போடுவான்.
ஆ சரி.
பார்த்து பத்திரமா பொறுமையாக போன வண்டி ஓட்டுறவங்க.
ஆ சரி.
அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும். நல்லதே நினைங்க, நல்லாயிருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.